இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
வணக்கங்க. திண்டுக்கல்லேருந்து brittoraj பேசுகிறேங்க. மாதுளையை இயற்கை முறையில் வளர்க்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு முதல் விஷயம் என்னென்னா, மாதுளையில் என்னென்ன விதமான பிரச்சனைகள் வரும், மாதுளை செடியை எப்படி புரிஞ்சுக்கிறது, மாதுளை செடியை எந்த இடத்துல வளர்க்கணும், எந்த இடத்துல வளர்க்க கூடாது அப்படிங்கிற அடிப்படையை தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம ஜெயிச்சிடலாம். சரிங்களா? இப்போ இந்தியாவில் வந்து இருக்கக்கூடிய பெரும்பாலான மாதுளை விற்பனைக்கு வரக்கூடிய மாதுளை எந்த இடத்துல உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே மேடான அதே நேரத்தில் அதிக வெயில் இருக்கக்கூடிய குறைவான தண்ணீர் இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் அதை வளர்ப்பாங்க. மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், மத்திய பிரதேசமாக இருக்கட்டும், ஆந்திராவோட வடக்கு பகுதியாக இருக்கட்டும், கர்நாடகாவோட வடக்கு பகுதியாக இருக்கட்டும், அல்லது தமிழ்நாட்டிலே எடுத்துட்டாலும் மழைப்பொழிவும் காற்றில் ஈரப்பதமும் கம்மியாக இருக்கக்கூடிய மாவட்டங்களில் அல்லது பகுதிகளில் அந்த இடத்துல தான் மாதுளையை வளர்க்குற வழக்கம் உண்டு. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக நம்ம நுகர்வோர் கஸ்டமர்ஸ் வந்து வாங்குறப்ப அந்த மாதுளையை பார்த்தாலே என்ன எப்படி முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொன்னால், வெளியில கருப்பு கலர் புள்ளி இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. கருப்பு கலர் புள்ளி இருக்கா அப்படின்னு தான் வாங்க மாட்டாங்க. பொதுவாக அதுதான் அதோடைய முக்கியமான விஷயம். அப்போ அது அந்த கருப்பு கலர் புள்ளிங்கிறது ஏன் வரும், நோய்கள் என்னென்ன விதமான நோய்கள் வரும், எப்போ வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய பகுதியில் இந்த மாதிரியான சீதோஷ நிலை இருக்குது அப்படின்னா நம்ம பண்ணக்கூடாதுங்க. இல்லை நம்ம ஒரு வறண்ட வானிலை உள்ள பகுதி நம்மளோட இடம் அப்படின்னா தாராளமாக வளர்க்கலாம். சரிங்களா? இதுதான் அடிப்படை. அதே மாதிரி மழைக்காலத்துலேயும், அதாவது வடகிழக்கு பருவமழை தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய காலத்தில் தண்ணீர் தேங்கி நிற்குமா அப்படிங்கிற ஒரு அமைப்பை பார்த்துக்கணும். அதிகமாக தேங்கி நிற்கிற அமைப்பு இருந்தால் நம்ம பண்ணக்கூடாதுங்க. மழை பெஞ்சால் தண்ணி வேகமாக போயிடணும். அந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா தாராளமாக நடவு செய்யலாம். சரிங்களா? இதுதான் நம்ம மாதுளையை புரிஞ்சிக்க வேண்டிய அடிப்படை. இப்போ எப்பெல்லாம் நம்ம வந்து கவனம் இருக்கணும் அப்படின்னா, ஒரு செடியை வளர்க்குறப்ப அதோடைய கீழ்ப்பகுதியில் பிரச்சனைகள் எங்கேருந்து வரும்னா காற்றின் மூலம் வரும், மண்ணிலேருந்து வரும். இவர் ரெண்டே பகுதியிலேருந்து தான் வரும். அப்போ மண்ணிலேருந்து வர்றதை தடுக்கணும் அப்படின்னு சொன்னால் மழை தண்ணீர் அல்லது நம்ம பாசனம் பண்ணுற தண்ணி செடியை தொடாமல் இருக்கிற மாதிரி செடியை நோக்கி மண்ணை அணைச்சி வச்சுருக்கணும். செடியிலேருந்து 1.5 அடி தள்ளி தான் தண்ணி விழுகிற மாதிரி பார்க்கணும். மாதம் ஒரு முறை அல்லது இன்னும் சொல்ல போனால் மாதம் 2 முறை ட்ரைகோடர்மா விரிடிங்கிற திரவம் ஒரு மரத்துக்கு 10 அல்லது செடிக்கு 10 மில்லி கண்டிப்பாக கொடுத்துடணும் அப்படிங்கிறதுல மறக்கக்கூடாது. ஏன்னா அந்த செடியோட இயல்பு வந்து ரொம்ப எளிமையாக பூஞ்சானங்கள் வளரக்கூடிய வகையிலான உடல் அமைப்பும் சொரசொரப்பும் உள்ள ஒரு தாவரம் அது. அப்போ அதுக்கு நம்ம இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத இந்த பழத்துக்கு, இந்த மரத்துக்கு நம்ம கீழே தரையில் ட்ரைகோடர்மா விரிடி கொடுத்துக்கணும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஸ்டெப் அதிகமாக போய் மாதம் ஒரு முறையாவது ட்ரைகோடர்மா விரிடி கூட பேசிலோமைசிஸ் அப்படிங்கிற திரவமும் 10 மில்லி கிடைக்கிற மாதிரி கொடுத்துடணும். 100 லிட்டர் தண்ணியில் ஒவ்வொரு லிட்டர் கலந்து செடிக்கு 1 லிட்டர் ஊற்றிடணும். இது கண்டிப்பாக பண்ணணும். இதால் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம தரையிலேருந்து செடிகளோட உடம்புக்கு போகக்கூடிய மழைக்காலத்துலேயும் சரி பிற காலங்கள்லேயும் போகக்கூடிய பூஞ்சை தொற்றுகளை நிறுத்திக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, காற்றின் மூலம் வரக்கூடிய நோய்கள் என்ன அப்படின்னா பாக்டீரியல் லீஃப் ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்டீரியாக்களால் வரக்கூடிய நோய்கள், அப்புறம் வெறும் லீஃப் ஸ்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது. மூணாவது வந்து ஆந்த்ரனாக்ஸ் இருக்கிறதுலே அதிகமானது. அடுத்து வந்து ஃபியூசாரியம். இது எல்லாமே வரும். இது எதுலேருந்து வரும் அப்படின்னு சொன்னால், ஒன்று காற்றின் மூலம் வரும். பாக்டீரியெல்லாம் பார்த்தீங்கன்னா காற்றின் மூலம் வரும். இப்போ வந்து வெயில் திடீர்னு அடிச்சிட்ருக்கு, ஒரு மழை வெயில் அடிச்சுட்டே இருந்துட்டா பரவாயில்லைங்க, இடையில மழை வருது, மழை வந்த நேரத்தில் திருப்பி வெயில் அடிக்குது. இந்த மாதிரியான மாறி மாறி இருக்கக்கூடிய நேரம், காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருக்க நேரம், இப்போல்லாம் வந்து நம்ம 10 லிட்டர் தண்ணீருக்கு 50 மில்லி, குறைந்தபட்சம் 50 மில்லி சூடோமோனஸ், 50 மில்லி இது பேசிலஸ் சப்ஸ்டிலஸ் கலந்து ஸ்ப்ரே பண்ணிடணும். இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு சில நேரம் பொதுவாக மாதம் 2 முறை தெளிக்கணும். 1ஆம் தேதியும் 15ஆம் தேதியும் தெளிக்கணும். ஒருவேளை இந்த மாதிரி பருவநிலை மாற்றம் வருதுன்னா 1, 7, 15 அப்படி கூட தெளிக்கலாம், அல்லது 5 நாட்களுக்கு ஒரு முறை தெளிக்கலாம். சரிங்களா? இப்படி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதால் என்ன நடக்கும் அப்படின்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை நிறுத்திக்கலாம். அதே மாதிரி இதுவே வந்து உங்களுக்கு அனைத்து விதமான மற்ற வகை பூஞ்சை, அதாவது நோய் பரப்பும் விஷயங்களை நிறுத்திக்கலாம். அதாவது என்னென்னா பாக்டீரியல் நோய்கள், சாதாரண பூஞ்சை தொற்றுகளில் வரக்கூடியது, ஆந்த்ரனாக்ஸில் வரக்கூடியது, ஃபியூசாரியமில் வரக்கூடியது, இது எல்லாத்தையும் நிறுத்துறதுக்கு இது 2 போதும். சரிங்களா? இது கொடுக்கணும். இதை அதுதான் சூழ்நிலை பொறுத்து நம்ம எவ்வளவு நாள் இடைவெளியில் கொடுக்கணுங்கிறத பார்த்து கொடுத்துக்கணும். ரைட்டுங்களா? அடுத்து மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம மரங்களில் இருக்கக்கூடிய மேலாண்மை. காய்ந்த கிளைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது தேவையில்லாத கிளையெல்லாம் அப்பப்போ கட் பண்ணி எடுத்துடணும். பாதி பிரச்சனை அங்கே இருந்தால் வரும். அந்த கிளைகள் இருக்குது பார்த்தீங்களா, காஞ்சது, அதெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துடணும். நமக்கு தேவையில்லாத பகுதி அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வெட்டி எடுத்துடணும். கையில் ப்ரூனரில் வச்சுக்கிட்டு சரியாக எடுத்துக்கிட்டாலே பாதி பிரச்சனை போயிடுங்க. சரிங்களா?
இதுதான் நோய்கள் சம்மந்தப்பட்டு. அப்போ நீங்கள் வந்து என்ன வச்சுருக்கணும் கையில், எல்லா காலத்துலேயும் என்ன வச்சுருக்கணும்னா சூடோமோனாஸ் வச்சுருக்கணும், பேசிலஸ் சப்சிலஸ் வச்சுருக்கணும், தரையில் கொடுக்க ட்ரைகோடர்மா விரிடி வச்சுருக்கணும், பேசிலோமிசிஸ் வச்சுருக்கணும். இதுதான் 4, ரைட்டுங்களா? அதே மாதிரி நமக்கு நோய்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஃப்ரூட் போரர் அப்படின்னு சொல்லக்கூடிய காய் துளைப்பான். இது வந்து என்ன செய்யும் அப்படின்னா 4 வகையான பூச்சிகள் இருக்குங்க. இந்த 4 வகையான பூச்சிகளும் அதோட முட்டையை பூக்கிற காலத்தில் அந்த பூத்து காய் சின்னதாக பூவுக்கு கீழே வரக்கூடிய அந்த காலத்திலே போய் முட்டை போட்டுரும். அது பொரிஞ்சு உள்ளே போகிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள், சரிங்களா? 4 வகையான பூச்சிகள் இருக்குங்க. இப்போ இதை தடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம பெரும் ஒரு 25% அதை தடுக்கணும்னா என்ன செய்யலாம்? சூரிய ஒளியிலையும் கூடிய விளக்கு பொறி ஒரு ஏக்கருக்கு 2 அல்லது 3 அல்லது 4 எண்ணிக்கையில் நிலம் பொறுத்து வைக்கணும். சாயந்தரம் 6 to 9 எரிய விடணும், மாற்றி மாற்றி வைக்கணும். 1. ரெண்டாவது பழ ஈக்கான பொறிகள், அது தரமான லியூர் உள்ள மாதிரி பழ ஈக்கான பொறிகள் வாங்கி அதை பல இடங்களில் வைக்கணும். கருவாட்டு பொறி வைக்கணும். குறைந்தபட்சம் 4 முதல் 5 எண்ணிக்கையில், அல்லது முடிஞ்சால் ஒரு சில பேர்லாம் 20 எண்ணிக்கையில் கூட வைப்பாங்க. அது இடத்த பொறுத்தது, நம்ம நிலம் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அது வைக்கலாம். இதெல்லாம் வைக்கும்போது ஒரு 50% இந்த பூச்சிகளை வரும் போயே பிடிச்சிடலாம், சரிங்களா? அடுத்து நாலாவது என்ன பண்ணணும்? கண்டிப்பாக உயிரியல் திரவம் அப்படின்னு சொன்னால் வெர்டிசிலியம் லக்கானி 10 லிட்டருக்கு 100 மில்லி, ஆக்டினோமைசீட் 15 மில்லி, பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் அது ஒரு 15 மில்லி, அது ஒரு 100 மில்லி. இதை கலந்து பயிர்கள் மேலே தெளிக்கணும். வெர்டிசிலியம் லக்கானிங்கிறது பூச்சிக்கு, அனைத்து வகையான சாறு உறிஞ்சும் பூச்சிக்கு, ஆக்டினோமைசிட்ஸுங்கிறது ரொம்ப கண்ணுக்கு தெரியாத சிறிய வகையில் இருக்கக்கூடிய கொசு போன்ற பூச்சிகளுக்கு. அடுத்து மூன்றாவது புழுக்கள் உருவாக்கக்கூடிய பூச்சிகளை நிறுத்துறதுக்கு அல்லது முட்டைகளை உடைக்க அல்லது வர்ற புழுக்களை நிறுத்த பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ், இந்த மூணும் தெளிக்கணும். இது மாதிரி அமைப்பில் நம்ம பண்ணும்போது ஒரு பெரிய பாதுகாப்பை முழுமையாக பண்ண முடியுங்க. இதில் இயற்கை வழி திரவங்கள் கொடுக்க முடியுமானா தாராளமாக கொடுக்க முடியும். ஆனால் பூஞ்சை தொற்றுக்கு நீங்கள் சூடோமோனஸும் பேசிலஸ் சப்சிலஸும் கொடுத்துக்கணும். அதை 1ஆம் தேதியும் 15ஆம் தேதி கொடுக்குறோம்னா 7ஆம் தேதியும் 21ஆம் தேதியும் பூச்சிகளுக்கான திரவத்தை புகையிலை கரைசல், அக்னி அஸ்திரம், கற்பூர கரைசல், இது மாதிரியான கரைசல்களை நம்ம தெளிச்சுக்கணுங்க. இயற்கை முறையில் வளர்க்க முடியுமா அப்படின்னு சொன்னால் கெமிக்கலில் பண்ணுறப்ப உங்களுக்கு எவ்வளோ செலவாகுதோ அந்த செலவில் குறைவான செலவு தான் ஆகும். 3ல் 1 பங்கு தான் செலவாகும். ஆனால் அதில் அதிக எண்ணிக்கையில் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
அதுதான் பிரச்சனை. அதிக எண்ணிக்கையில் நம்மளால் கொடுக்க முடியும், என்கிட்ட ஸ்ப்ரேயர் இருக்குது, ஆள் இருக்காங்க, நான் கரெக்டாக தெளிச்சுக்குவேன், சூழ்நிலை பார்த்து கவனமாக செஞ்சிடுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா இயற்கை முறையில் 100% பண்ண முடியும். நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் கெமிக்கலில் பண்ணவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில விஷயத்துக்கு மட்டும் இயற்கையில் பண்ணுவாங்க. இப்போ பூச்சிக்கு வந்து கெமிக்கலில் பண்ணுவாங்க, நோய்க்கு வந்து இயற்கையில் பண்ணுவாங்க, அப்புறம் பூச்சியையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவாங்க. அந்த மாதிரி தான் செய்கிறாங்க ஒரு சில பேர். நாங்கள் என்ன தான் சொன்னாலும் அந்த நம்பிக்கை வர்றதுக்காக அப்படி பண்ணுறது. இதில் நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறோம்னா, பூ வந்து காய் வரக்கூடிய காலத்திலே வந்து அதை கவர் பண்ணி வைங்க. பிளாஸ்டிக் பேப்பர் போட்டோ அல்லது பட்டர் பேப்பர்கள் போட்டோ அது மாதிரி கவர் பண்ணி வச்சாலே பாதி பிரச்சனை நிற்கும்னு சொல்கிறோம். அதை செய்யணும். அதை செஞ்சாலே அது ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். நேரடியாக நம்மளை தாக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் நம்ம சரி பண்ண பெரிய வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் பண்ணணும். இப்போ இது கூட நம்ம வளர்ச்சி திரவங்கள் பஞ்சகாவிய ஐயம் கரைசல் கலந்துக்கலாமான்னா தாராளமாக தெளிக்கலாம். 10 லிட்டருக்கு 200 மில்லி கலந்து அதையும் தெளிச்சுக்கலாம். தரைவெளியும் கலந்து கொடுத்துக்கலாம். அதனால் நம்ம தெளிக்க தரைவெளி கொடுக்குற எண்ணிக்கையை குறைக்க முடியும், நம்ம வேலையை குறைச்சிக்க முடியும். தாராளமாக செய்யலாம். சுருக்கமாக சொல்ல போனால் மேலாண்மை நமக்கு இருந்தால், நம்மளுடைய நிலம் கரெக்டாக இருந்து தப்பு பண்ணாமல் இருந்தால், காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயிருக்கு வேணுங்கிற கவனத்தை நம்மளால் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கை இருந்தால் இயற்கை முறையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ரொம்ப எளிமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். மண்ணில் வந்து போதுமான அளவு சத்துக்களும் அடி உரமும் சத்துக்களும் கொடுத்து வளர்த்துட்டோம்னாலே ரொம்ப சூப்பராக வருங்க. மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் முக்கியம், போரான் முக்கியம். அதே மாதிரி துத்தநாக சத்து முக்கியம், அதே மாதிரி கால்சியம் சத்து முக்கியம். இதெல்லாம் நம்மளுடைய இயற்கை பொருள்களில் இருக்குங்க. போதுமான அளவில் சரியாக தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வந்தோம்னாலே கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். சரிங்களா? எதுவும் சந்தேகம்னா தயவுசெய்து கேளுங்க, சொல்கிறேன். நன்றிங்க.